வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. சனி பகவானுடைய அமைப்பு இந்த நேரத்தில் பல வருடங்கள் கழித்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் தர இருக்குது. அது என்னன்றதை நம்ம இந்த தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கி நல்லதை நோக்கி அவங்கள நடக்க வச்சுச்சோ, அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் இன்றைக்கி நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். நல்லது நல்லவர்களை நிச்சயமாக வந்து அடையும், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்கன்னு நான் சொன்னது. இப்போ அது அப்படியே கண் கூட நடக்குது. இது வாங்கியவர்கள் இன்றைக்கி அவங்க கொடுத்த ரிவ்யூ எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ஐயா, நல்லது உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அந்த மனசு உங்ககிட்டையும் இருக்குன்றனால தான். ஆகையால் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்றதை நான் தெளிவாக நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. ஆகவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி தான் நான் வாங்குவேன்னு சொல்லுவேன், வாங்குங்கன்னு சொல்லுவேன். அடுத்த வாட்டி நீங்கள் வாங்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது நீங்களாக கேட்பீங்க. திரும்ப திரும்ப இது உங்கள் வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. பிரமிட் ஆகட்டும், கருங்காலி பிரேஸ்லெட், கருங்காலி மாலை, வெட்டிவேர் மாலை எல்லாமே நல்ல அதிர்வலைகளை தர வேண்டியது. எது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இந்த பதிவுக்கான கணிப்புகள் என்னன்றதை பார்ப்போம். சனி பகவான் பல வருடங்களுக்கு பிறகு மீனராசியில் அஸ்தமனம் ஆகிறார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு சில பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்காங்க. அதில் வந்து தனுசு ராசிக்காரர்களும் இடம்பெற்றுள்ளார்கள். இதுக்கு முந்தின பதிவு மீன ராசிக்காரர்களுக்கான அந்த சனி பகவான் அஸ்தமனம் ஆவதால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்னன்றதை முழுக்க முழுக்க விரிவாக நான் உங்களுக்கு கொடுத்துருந்துருந்தேன். அந்த பதிவை பார்க்காத மீனராசிக்காரங்க இல்லை உங்கள் வீட்டில் வேறு யாராவது மீனராசிக்காரங்க இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதுக்கு முந்தின பதிவை நம்ம சேனலில் போய் பாருங்கள். 20 நிமிஷம் தெளிவாக நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த எதுக்காக இந்த நேரம் காலகட்டம் எதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு உணர்த்துதுன்றதை, என்ன ஃபாலோ பண்ணணும் என்ன ஃபாலோ பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி அஸ்தமனம் மிகவும் சாதகமான சூழலை கொண்டு வந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான கணிப்புகளும் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாவே நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருப்போம். தனுசுனாவே தடையும் தாமதத்தையும் தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தை கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த மாற்றத்தை நான் பார்க்க வேண்டியது இருக்குது, அந்த விஷயத்தை நான் கையில் பிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு புலம்புபவர்களாக தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட தனுசு ராசியிலேயே மிகுந்த உயர்ந்த இடத்தில் உச்சத்தில் இருப்பவர்கள், செல்வத்தின் அதிபதியாக இருப்பவர்களுக்கு எல்லாமே அவர்களுடைய வாழ்க்கை முறைன்னு பார்த்தா அந்த தடைகளையும் தாமதத்தையும் ஒரு பொருட்டாவே பார்த்துருக்க மாட்டாங்க. அவைகளை அடித்து நொறுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போனவர்கள் தான் இன்று நல்ல நிலைமையில் உள்ள தனுசு ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய இந்த மாற்றங்கள், சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த நேரம் தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் இடமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், வேலைக்காகவோ அல்லது வசிக்கக்கூடிய வீடு சம்பந்தமாகவோ ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறுவதற்கான சில சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல வாகனங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடந்த காலமாகவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக வாகனங்கள் ஏதாவது ஒரு பழுது வச்சுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். என்னங்க நல்லா இருந்துட்டு இருந்தா வந்து திடீர் திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குங்க, வேற புதுசாக ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்ற மனநிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ வாகனங்கள் இஎம்ஐலையாவது ஒரு வாகனம் வாங்கிடணும்ப்பா, மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரியாவது ஏதோ ஒரு பைக் நல்ல பைக்காக எடுத்துடணும், போகிறதுக்கு வர்றதுக்கு பைக் இல்லாமல் ஒன்றும் முடியலன்னு சொல்லி அந்த <clears throat> வாகனங்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். அவர்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, சின்னதாக ஏதாவது ஒரு சிம்டம் தெரியுது, உடம்பு சரியில்லைன்ற மாதிரிலாம் தெரிஞ்சால் கூட உடனே அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சென்று நீங்கள் தகுந்த அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களுடைய உடல்நிலையில் நீங்கள் எப்போவுமே ஒரு பார்வை வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே போல் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அதாவது நல்லது சொல்லி நல்லது பண்ண போய் அங்கே ஒரு சண்டை வரும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சொல்ல வந்த விஷயம் வேற, ஆனால் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதனால ஒரு சண்டை, அங்கே ஒரு வாக்குவாதம், இது இப்போ குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரர்கள் எங்கே எந்த விஷயத்தை சொல்ல வந்தாலும் சுற்றி வளைக்காமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தெளிவாக என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை வார்த்தைகளில் கொண்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் தெரியப்படுத்தணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி நீங்கள் சுற்றி வளைச்சு நீங்கள் டைம் எடுத்து பேசி புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ நேரத்தை வீணாக்கக்கூடாது. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க பேசக்கூடிய விஷயங்களுக்கு கூட நேரத்தை வீணாக்கவே கூடாது. என்ன சொல்ல வரீங்களோ அதை டக்குன்னு அதை சொல்லிடணும், சரிங்களா? அதை அவங்க உடனே அவங்க காதுக்கு போயிடணும், அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அப்போது அதில் நீங்கள் ஏதாவது தாமதம் பண்ணாலோ அதில் நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்தாலும் இந்த நேரத்தில் வந்து அது வாக்குவாதங்களாக மாறி சண்டைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை எல்லாமே தனுசு ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதே போல் இந்த இடமாற்றம் நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலே, இந்த வேலைக்கான இடமாற்றம் வருதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. இப்போ நான் வந்து வேலை, இந்த ஆஃபீஸ் எனக்கு பிடிக்கல, இந்த வேலை எனக்கு பிடிக்கல, நான் வேறு வேலைக்கு போக போகிறேன், நான் வேறு ஆஃபீஸ்க்கு போக போகிறேன்ற சிந்தனை கொண்ட சிந்தனை இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னா, நீங்கள் தயவு செய்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியை நீங்கள் ஊர்ஜிதப்படுத்திக்கோங்க.
100% இல்லைனாலும் உங்களால் எவ்வளவு முடியுதோ அடுத்த வேலைக்கு போகக்கூடிய வேலை எப்படி, அந்த சூழ்நிலை எப்படி, ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்றதை மறந்துடாதீங்க. இப்போ இங்கே பார்த்துட்டு இங்கே வேலையை பார்த்துட்டு நீங்கள் அங்கே போய் அங்கே அதை விட பெஸ்ட்டாக இருக்குன்னு போய் அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த இடமே பரவாயில்லப்பான்ற, ஏன்னா இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். வேலைக்கான மாற்றத்துக்கு நீங்கள் இப்போ தயாராக இருக்கீங்கன்னா அங்கே வேலைக்கான மாற்றம் முழுமையாக எப்படி இருக்க போகுதுன்றதை உங்களால் முடிஞ்ச அளவுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அங்கே போயிட்டு நீங்கள் திரும்பி மன அழுத்தத்துக்கு போயிடக்கூடாது. அதே போல் இந்த தங்க நகைகள் அடமானம் வைப்பதற்கான சில சூழ்நிலைகள் ஏற்படும். திடீர்னு ஒரு செலவு ஏற்படும், திடீர்னு ஒரு அவசர தேவை ஏற்படும். இந்த நேரத்தில் தங்க நகை கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவு நகையை அடமானம் வைக்கிறதுக்கான அந்த விஷயத்த நகை அடமானம் வைக்காமல் என்ன பண்ண முடியுன்றதை யோசிங்க. இல்லை வேறு வழியே இல்லைன்னா வேறு வழியில் நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். ஆனால் வேலைக்கான வாய்ப்புகளும் தொழிலுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேடி வருவதற்கான அமைப்புகள் இருக்குது. அப்படின்றப்ப அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் அவசர தேவைக்கு நகைகளை அடமானமே வச்சாலும் திரும்ப நீங்கள் மீட்டு விடலாம். ஒரு பக்கம் உங்களுக்கு மைனஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தை நீங்கள் ப்ளஸ் ஆக்கிக்கலாம். அதுதான் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போது திடீர் செலவு வருது, அதுக்கு நம்ம கையில் ஏதோ கொஞ்சம் நஞ்ச நகை வச்சுருந்தா அதையும் அடமானம் வச்சு அந்த காசு ரெடி பண்ண வேண்டியது ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வேலைக்கான வாய்ப்புகள் வருதுன்றப்ப அதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த பக்கம் உங்களுக்கு மைனஸ் ஆனதை இந்த பக்கம் நீங்கள் ப்ளஸ் ஆக்கிக்கணும். இது இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதே போல் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாருடைய விஷயங்களும் இந்த நேரத்தில் தலையிட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மன அழுத்தத்தை தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் நேரத்தை ஒதுக்காதீங்க. இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க தனுசு ராசிக்கார நண்பர்களே. ஒருவேளை இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரங்களில் அந்த டிவி சீரியல் கூட எதையும் பார்க்காதீங்க. சரிங்களா? ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, மன அழுத்தத்தை தரக்கூடிய அந்த ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, அது வீடியோவாகட்டும் சாங் ஆகட்டும் எதுவோ, அதை கேட்க அதை பார்க்க உங்கள் மனதில் ஒரு கவலை உருவாகிறது, ஒரு ப்ரெஷர் உருவாகுது, ஒரு டென்ஷன் உருவாகுது, ஒரு பரபரப்பு உருவாகுது அப்படின்னா அதை இந்த நேரத்தில் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு மனபாரத்தை அதிகப்படுத்திடும். சரிங்களா? தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் அன்பை மற்றவர்களுக்கு நீங்கள் அன்பை கொடுக்க தான் செய்யணுமே ஒழிய அவங்ககிட்ட இருந்து திரும்ப கிடைக்குமான்றதை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே ஏமாற்றமோ அல்லது வாக்குவாதங்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தருக்கு அன்பை கொடுக்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் கடமை. அவர்களிடமிருந்து திரும்ப அன்பு வருதான்றதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா இங்கே பலரும் பல சூழ்நிலைகளை எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடுகிறார்கள். அப்போ ஒருத்தருடைய மாற்றம் நம்மளால் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மன அழுத்தத்துக்கு போயிடுவீங்க.
அதனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். இவை எல்லாமே கொஞ்சம் கசப்பான உண்மைகளாக தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் என்னைக்கு கசப்பான உண்மைகளை, இந்த உலகில் உள்ள கசப்பான உண்மைகளை தெரிந்து கொள்கிறானோ, அதை புரிந்து கொள்கிறானோ, அதை ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் எக்காலத்திலும் நல்லதையே அடைவான். அவனுடைய முயற்சியை இங்கு எவராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள கசப்பான உண்மைகள் என்னன்றது தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ அந்த மனிதன் எதுக்குமே தயாராக தான் இருப்பான். அப்போ எந்த சூழ்நிலையும் அந்த மனிதன் அழகாக கடந்து போயிடுவான். சரிங்களா? சரி, அதே போல் தனுசு ராசிக்காரன் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு இந்த விஷயத்தை பண்ணுறேன், இந்த விஷயத்தை செய்கிறேன்னு அவசரப்பட்டு எங்கேயும் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களால் பண்ண முடியாமல் கூட போயிடலாம். இதனால் உங்களுக்குள்ள வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ வந்துவிடக்கூடாது. சரிங்களா? அதனால் எந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசித்து முடிஞ்ச அளவுக்கு எதையும் செய்யுங்க, சொல்லாதீங்க. சொல்லாமல் செய்யணும் இந்த நேரத்தில். சரிங்களா? சொல்லாமல் செய்து காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. சரிங்களா? யார் மூலமாவது மாற்றம் வருமானன்றதை விட உங்கள் மூலமாக தான் மாற்றம் வருன்றதை இந்த தனுசு ராசிக்காரங்க முழுமையாக நம்பணும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் யாராவது ஒருத்தரை நம்பி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் அவ்வப்போது ஏற்பட்டுருது. இதனால தான் நீங்கள் பல இடங்களில் ஏமாந்தும் போயிடுறீங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாருமே இருக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லையே அப்படின்றப்ப நீங்கள் நினைத்த பல விஷயங்கள் நினைத்த மாதிரி நடக்காமல் போகிறப்ப நீங்கள் ஏமாற்றத்திற்கு உள்ளாகிறீர்கள். கிழக்கு திசையை நோக்கி தினம்தோறும் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரமாவது உட்காந்து தியானம் செய்வது இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காகத்திற்கு உணவு வச்சுட்டு தினந்தோறும் உங்களுடைய வேலைகளை நாட்களை ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லை, மாதம் ஒரு முறையாவதும் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட வேலை வருமானம் அனைத்தையும் மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், தெளிவான மனநிலையை உருவாக்கும். ஆகவே எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, இறை வழிபாடு உங்களால் முடிஞ்ச நாட்களில் நீங்கள் போய் தாராளமாக பண்ணுங்க. மற்றபடி உங்களால் முடிஞ்சால் ஒருத்தருக்கு உதவி பண்ணுங்க. இல்லைனாலும் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் எந்த விதமான தொந்தரவும் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக வாழ்ந்துருங்க. சரிங்களா? அவை இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக பார்க்க இருக்கோம். எல்லா பதிவுகளையும் பார்த்து பயன்பெற எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மனநிலையில் நம்ம பதிவு பார்க்க வந்தாலும் சரிங்க, நீங்கள் பார்த்து முடிக்கும்போது இந்த பிரபஞ்சம் ஏன் இந்த பதிவை உங்கள் கண்ணில் காட்டியது, நீங்கள் ஏன் இந்த நிமிஷங்களை ஒதுக்கி இந்த பதிவுகளையும் இந்த வார்த்தைகளையும் கேட்டீங்கன்றது எல்லாமே உங்களுக்கு கேட்டு முடிக்கிறப்ப தான் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், இங்கு உலகத்தில் எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்குது. இங்கே காரணம் இல்லாமல் ஒரு புல் பூண்டு கூட அசையாது. சரிங்களா? அப்போது வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு தருணங்களும் என்ன உணர்த்துகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்ல வருதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ அது உங்களுக்கு அடுத்த கட்ட தெளிவான பாதைகளை உருவாக்கி கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.